Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Veetechnologies அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு நீங்கள் மினிமம் 16 வயசுலேருந்து இந்த ஒர்க்குக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட்டு மொபைல் ஃபோனை வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. பெர் மந்த் சேலரியே நீங்கள் வந்து 13,000 ரூபாய்க்கு மேலே வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? என்ன ஜாப்னு சொல்லிடுறேன். Newspaper reading and submit job தான். ஓகேங்களா? நியூஸ் பேப்பரோடைய அந்த டேட்டா பேஸ் கொடுத்துருவாங்க. அதை ரீட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் பண்ணலாம். வித் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. Mobile phone with internet connection இருந்தாலே போதும். இந்த ஒர்க்கை எடுத்து நல்ல ஒரு இன்கம் நீங்கள் பார்ட் டைமாகவே பண்ணிக்கிற முடியும். College student, house wife, already வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் வந்து ஃபுல் டீடைல்ஸ் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹச்ஆரோடைய மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஹச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மெயில் பண்ணணும், இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எல்லாமே தெள்ள தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து Veetechnologies. இந்த கம்பெனி வந்து ஒன் ஆஃப் the ஒரு MNC ஒரு IT company. ஓகேங்களா? இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஹச்ஆரே வந்து டேரெக்டாக ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இது டேரக்ட் ஹையரிங் தான். ஓகேங்களா? அதனால் எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் எந்த ஒரு இன்டர்வியூமே கிடையாது. அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம். எப்படி வந்து ஹச்ஆருக்கு வந்து மெயில் போடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே இதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்கில் நான் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தெரியாமல் வந்து பாதியிலே விட்டுறீங்க. நிறைய பேர் லிங்க் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு Job Update நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் லிங்க் வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஹச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது. அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிருங்க. ஓகேங்களா? Veetechnologies work from home part time job தான் சொல்லியிருக்காங்க. Newspaper reading job, hello job சீக்கர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Greeting from Veetechnologies, looking for immediate joining. இப்போ அப்ளை பண்ண அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். Work From Home தான் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 13,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. நோ லேப்டாப் வந்து needed. Any about 15 years can apply. அதாவது 15 வயசுக்கு மேலே, 16 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ ஏஜில் இருந்தாலும் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் வந்து எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த நியூஸ் ரீடிங்லாம் வந்து ஒரு பேசிக்காக ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் போதும். அப்படி இருக்கக்கூடியவங்க பீப்புள் வந்து அப்ளை பண்ணலாம். Minimum 10th, 12th, degree, diploma, ITI, engineering படித்தவங்க, கிராஜுவேட் படித்தவங்களாம் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நோ லாங்குவேஜ் பெரியர். அதாவது இந்த லாங்குவேஜுக்கு வந்து இந்த தடையும் கிடையாது. நீங்கள் எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ட்ராப் your சிவின்னு சொல்லிட்டு இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார் பார்ட் டைம் ஜாப்னு போட போகிறீங்க. மெயின் பார்ட் பாருங்கள். Good morning sir madam, I am submitting my application for part time job, article reading and submitting in your company. I am excited for this opportunity and thinking about joining such way dynamic company அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. I am very confident this my experience பார்ட்டிகுலர்னு சொல்லிட்டு ரோல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை உள்ளே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்டர்ஃபேஸ் வரும். இந்த மெசேஜ் அப்படி நீங்கள் வந்து காப்பி பண்ணுங்கள். நல்லா கவனிக்கணும். இந்த மெசேஜ் அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் போடணும். நான் எப்படி இந்த மெயில் போடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஓகே நண்பா, நான் கொடுத்துருக்க லிங்க்கில் போய்ட்டு இந்த ஃபார்மெட் வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. எல்லாருமே தாராளமாக இந்த ஃபார்மெட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு சேஞ்சஸும் ஆகாது. ஓகேங்களா? நல்லா கவனிக்கணும். சப்மிட் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிடுங்க. சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல பாருங்கள், application for part time job அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேனுவலாக என்ட்ரு பண்ணணும். ஹச்ஆரோட மெயில் ஐடி பாருங்கள், srinidhi.s@vetechnologies.com அப்படிங்கிற மெயில் ஐடி தான் ஹச்ஆரோட மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடி என்ட்ரு பண்ணிவிட்டு குட் மார்னிங் சார் மேடம் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் இந்த அப்படி இந்த கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிவிட்டு கைண்ட்லி ரிகார்ட்ஸ்னு சொல்லிட்டு உங்கள் பேர் போடணும். இந்த ப்ராக்கெட்டில் வந்து எடுத்துருங்க. தயவுசெய்து ப்ராக்கெட்டை எடுத்துட்டு உங்கள் பேர் போடுங்க, உங்களுடைய மெயில் ஐடி போடுங்க, உங்களுடைய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் போடுங்க. போட்டுட்டு அட்டாச்சு ஒரு ரெசியூம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல வந்து எடுத்து விட்டுறணும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இதை எடுத்து விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரெசியூம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஆல்ரெடி உங்கள் ஃபோனில் லேப்டாப்பில் வச்சிருந்தீங்க அப்படின்னா ரெசியூம் வந்து ஆட் பண்ணுங்கள். ரெசியூம் ஆட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து அட்டாச்மெண்ட் ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு பாருங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த பிடிஎஃப் நான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல சென்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஒரு கம்பெனிக்கு, ஒரு ஹச்ஆருக்கு, ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் மெயில் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்மெட்டில் தான் பண்ணணும். அதை விட்டு சும்மா எடுத்த உடனே வந்து இந்த ஜாபுக்கு வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், அதில் பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆகாது. ஏன்னா ஒரு மெயிலே உங்களால் பண்ண முடியலையே அப்படின்னா இவங்க எப்படி நம்ம கம்பெனிக்கு வந்து ஒர்க் பண்ணுவாங்க? அப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து பரவாயில்ல இவரா நல்லா மெயில் சூப்பராக மெயில் பண்ணியிருக்காங்க, அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்குது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த கேண்டிடேட்டை கண்டிப்பாக நம்ம வந்து ஜாப்புக்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஹச்ஆர் வந்து வரணும் மேலே. அந்த மாதிரி மெயில் வந்து நம்ம பண்ணணும். மெயில் பண்ணுறதுலாம் அப்படியே அழகாக நீட்டாக இருக்கணும், ப்ரொஃபஷனலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி அவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கெரியர்ஸ்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஆப்ஷனே இருக்குது, ஒரு தனியாக ஒரு சாப்டரே இருக்குது. எப்படி அந்த லிங்க்டின் அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணுறது, ப்ரொஃபஷனல் மெயில் ஐடி எப்படி க்ரியேட் பண்ணுறது, ரெசியூம் வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, உடனே வேலை கிடைக்கிறதுக்கு ரெசியூம் எப்படி பில்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்காக அப்டேட்டில் இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் திறமைக்கும் அந்த இடத்துல வேலை இருக்க தான் செய்யுது. நிறைய பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறீங்க. அப்படியே அந்த காசு கொடுத்து நீங்கள் எந்த வேலை வாங்குறீங்களோ அது வந்து 99% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான கம்பெனி, ஒரு ட்ரஸ்டட் கம்பெனி கிடையாது. அதனால என்கிட்ட நிறைய பேர் புலம்புறாங்க, ப்ரோ நான் அந்த மாதிரி கேப்சா டைப்பிங் ஒர்க்கு கேப்சா ஒர்க்குன்னு சொல்லி இவ்வளோ 5000 ரூபாய் பே பண்ணேன், அந்த எழுத்துற ரைட்டிங் பேப்பர் கொடுத்துருவாங்களாம், அந்த பேப்பருக்கு நம்ம காசு கொடுத்து பேப்பர் வாங்கி அதில் வந்து எழுதி கொடுக்கணும், அதில் வந்து கொஞ்சம் எழுத்து மாறினாலும் நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. நிறைய நிறைய என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் எவ்வளோ திரும்ப திரும்பவும் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் படித்த படிப்புக்கும் உங்களோட திறமைக்கும் இந்த இடத்துல ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க தான் செய்யுது. அதை நீங்கள் வந்து தேட மாட்டேறீங்க, ரொம்ப அவசரப்படுறீங்க. கண்டிப்பாக வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக கையால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். நல்ல ஒரு ட்ரீம் ஜாப் கிடைச்சி அப்படின்னா நீங்கள் சீக்கிரமே வந்து இந்த 2022க்குள்ளே சக்ஸஸ் ஆகிட முடியும். உங்களுக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்து கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு Telegram குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த குரூப் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 1 இயராக வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் கிட்டத்தட்ட மோர் தென் 950க்கு மேற்பட்ட நபர்களை வந்து இதில் ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இன்கம் வேணும், எனக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் வேணும், எனக்கு Work From Home job வேணும், என்னோட கெரியர் வந்து ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் மட்டும் இருந்தாலே போதும், லேப்டாப் வந்து கம்பல்சரி கிடையாது. இந்த குரூப்புக்கு கைட் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது எல்லாமே வந்து நாங்கள் தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரீயாகவே உங்களை வந்து நாங்கள் கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு இன்கம் நிறைய பேர் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வரக்கூடிய ஜூம் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? இல்லை என்ன ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறது எல்லாமே ஜூம் கிளாஸில் நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த ஒர்க்லாம் பார்த்துட்டு நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் கிஃப்ட் அனுப்பிச்சி விடுவோம். அது மட்டும் இல்லாமல் வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டூருக்கு இந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இருக்கலாம் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்ம டீம் கூட, நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிள் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த Telegram சேனலை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நியூ இயருக்கு கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச், டின்னர் இதெல்லாமே நடந்தது, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வாங்க. ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் வரக்கூடிய ஒவ்வொரு மெசேஜை ரீட் பண்ணுங்கள், ஒவ்வொரு ட்ரைனிங்ஸ், மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணி உங்களுடைய இன்கம், உங்களுடைய கெரியரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து யாரும் இந்த இடத்துல பாஸ் கிடையாது. ஓகேங்களா? அதனால் உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைமில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி இன்கம் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்கள், நல்லா கவனிக்கணும். புதுசாக வரக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதுனால பேன் கார்டு இல்லாமல் வராங்க, பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் வராங்க. நாங்களே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து பேன் கார்டையும் அப்ளை பண்ணி கொடுத்து இன்கமும் அங்கே வச்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே கிடைக்காது. எந்த யூடியூபர்ஸும் எந்த ட்ரெயினரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படியே பண்ணி கொடுத்தாலும் காசு வாங்குவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பண்ணுறது கிடையாது. எல்லாருமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும், சீக்கிரம் சாதிக்கணும், உங்களுக்கு இன்கம் எடுக்கணும், அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உள்ள வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்குமே வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சந்திக்கலாம் நண்பா. Thank you, God bless you.